அமித்தோட ஃபேமிலி இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அமித்தோட ஒய்ஃப் வந்து என்னென்ன அவருக்கு சொல்லணும்னு நினச்சாங்களோ அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நீ இந்த பிபி வீட்டில் கவுன்சிலராடா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எல்லாத்துட்டையும் வந்து நீ கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருக்க மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ராவை பற்றி சொல்கிறாங்க. அவள் அப்செட்டாக இருக்கா, சேடாக இருக்கா அப்படின்னு நீ நினச்சிட்டு இருக்கியா? சேச்சி வந்து பிபி மலையாளம் தெலுங்கு அப்படின்னு எல்லாத்தையும் வந்து கரைச்சி குடிச்சிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் தெரியும், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே தெரியும். நீ எதுக்கு உட்காந்து கேட்டுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சேச்சி கேமை நீ எதுவும் பண்ணிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் அரோராவை பற்றி சொல்றாங்க. அரோரா வந்து எல்லா பாயிண்ட்ஸும் கரைச்சி நல்லா யோசிச்சு வச்சுக்கிட்டு அது எங்கே சொல்லணும், வீக்கெண்ட்ஸில் சொல்லணுமா இல்லை வீக்கில் சொல்லணுமா அப்படின்ட்டு அந்த கரெக்ட் எந்த இடத்துல சொன்னால் அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு தெளிவாக அந்த இடத்துல அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு அரோரா பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாவமாக கேட்குறாரு, பாரு கூட என் பின்னாடி அப்படி பேசுகிறாளா அப்படின்னு கேட்குறாரு. அவள் அடுத்த கட்டம் போகிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவா, நீ கேமில் மட்டும் உன்னோட ரியாலிட்டியை காமி அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்வை பற்றி இவங்க சொல்கிறாங்க. பார்வதி பற்றி அப்படியே சும்மா லைட்டாக மட்டும் சொல்லிட்டு அப்படியே விட்டுறாங்க. அமித்தோட குட்டி பொண்ணு வந்திருக்கா. அவ வேற சைடு எல்லாரோடையும் சேர்ந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்க அமித்துக்கு அட்வைஸ் பண்ணுறது மட்டும் தான் ப்ரோமோல காமிச்சிருக்காங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.